என் வாழ்க்கையில் என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலண்ணே. சும்மா கரண்ட்டு போயிருச்சேன்னு ஒரு நாள் சீட்டாட, அதை பார்த்து மீனாட்சி என்னை தூண்டி விட, நிலத்தை வச்சு விளையாடி தோக்க, அவங்க அந்த நிலத்தை பாண்டிக்கிட்ட போய் அடமான வைக்க, இந்த இடியாப்ப சிக்கல்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது அதோட மோசமாக இருக்குது.
இப்போ என்னதான் பண்ணுறது?
ஒன்றும் புரியலண்ணே. அடிக்கிற வெயிலுக்கும் நடக்கிற பிரச்சனைக்கு நடுவில் மண்டை தான் காயுது.
என்னாச்சு? நிலப்பத்திரத்தை வாங்கிட்டீங்களா? என்னாச்சுடா?
சொன்ன நேரத்துக்குள்ள நீங்க வரல, அதனால
என்ன அதனால?
அக்ரிமெண்ட் படி நிலத்தை ஒத்தி வச்சாச்சு தம்பி.
அன்பரசு மகன் பாண்டி உங்களுக்கு தெரியுமா? அவங்க கிட்ட தான் உன் நிலத்தை ஒத்திக்கி விட்டுருக்கான்ப்பா. அங்க போய் நீ பேசி வாங்கிக்க.
நிலம் வேணும்னா போய் பாண்டிக்கிட்டே பேசி வாங்கிக்க சொல்கிறாங்க வைத்தி.
பாண்டிக்கிட்டியா? பாண்டிக்கும் அந்த கிளப்புக்காரனுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏ, பாண்டியும் கிளப்புக்காரங்களும் ஒரே சாமி கும்பிட்ற பங்காளிங்களாமா. பங்காளியும் பங்காளியும் நமக்கு எதிராக கூட்டி சேர்ந்துருக்காங்க.
பாண்டியை பார்த்து நீ பேசுனியா? அவன் என்ன சொல்றான்?
பாண்டி ஊரில் இல்லையா மச்சான், வரதுக்கு 2 நாள் ஆகுமா.
வேட்டையா, நீ ஒன்றும் கவலைப்படாத. பாண்டிக்கிட்ட நானே பேசி அந்த நிலத்தை உனக்கு வாங்கி கொடுத்துறேன்.
ஐயோ வேண்டாம் மச்சான், நீங்கள் எதுலையும் தலையிட வேண்டாம், நானே எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
இல்லடா, நான்
மச்சான் ஏற்கனவே ஐஸ்வர்ய விஷயத்தில் பாண்டி உங்கள் மேலே பயங்கர கோபமாக இருக்கான். இதில் நீங்கள் போய் பேசுனீங்கன்னு வைங்க, எதுவும் சரி வராது மச்சான். நானே பார்த்துக்கிறேன்.
ச்சே, எல்லாம் எங்கள் அப்பாவால் வர்றது. எடுத்தோம் கவுத்தோன்னு எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது. அவரோட முன்கோபத்தால தான் இந்த குடும்பமே இப்போ சின்ன பின்னமாயிருக்குடா.
நடந்த எல்லாத்துக்கும் அவர் மட்டும்தான் காரணம். அவர்கிட்டலாம் நான் பேசியிருக்கவே கூடாது.
மச்சான் மச்சான், இப்போ நீங்கள் ஏன் மறுபடியும் முருங்கை மரம் ஏறுறீங்க? மாமா அப்படிதான்னு எல்லாருக்குமே தெரியும். நாம தான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அனுசரித்து போகணும். யோசிக்க வேண்டிய நேரத்தில் எதையுமே யோசிக்கல. இப்போ யோசிச்சு என்ன பிரயோஜனம் சொல்லுங்க?
வேட்டையா வா போவோம்.
எங்க மச்சான்?
வான்றேன்ல,
நீங்கள் முதல்ல எங்கன்னு சொல்லுங்க.
வீட்டுக்கு தான். கல்யாணத்துலேருந்து இன்னி வரைக்கும் நடந்த எல்லா உண்மையும் மீனாட்சிட்ட சொல்லிடுறேன். நான் சொன்னா அவன் நம்புவாடா? அவன் மனசு மாறிட்டானா எல்லாம் சரியாயிடும்.
அதெல்லாம் வேண்டாம் மச்சான்.
ஏண்டா
மீனாட்சி கிட்ட உண்மையை சொல்கிறதா இருந்தால் நான் எப்போயோ சொல்லியிருப்பேன். நானும் அவளை விரும்பாம தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு அவளுக்கு தெரிய வேண்டாம்னு அத்தை சொல்லியிருக்காங்க.
உண்மை தெரியாம இப்படியே அவ உன்னை வெறுத்துட்டே இருந்தா அப்புறம் இதுக்கு என்னதான்டா தீர்வு?
பொறுத்திருந்து தான் பார்க்கணும் மச்சான். எல்லா பிரச்சனைக்கும் காலம் ஒரு தீர்வு வச்சிருக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காலம் வர வரைக்கும் நான் பொறுத்து தான் ஆகணும். பார்ப்போம்.
எங்க இவளை இன்னும் ஆளை காணோம்? நேரத்தோட வந்தா சாமி கும்பிட்டு போலாம்ல. மீனாட்சி, ஏதா வாடா, வா வா வா, சீக்கிரமா வா, சீக்கிரம் வாத்தா,
வரேன்.
வா வா.
என்ன விஷயம் அப்பத்தா? எதுக்கு வர சொன்ன?
கோவில் நடை சாத்துறதுக்கு முன்னாடி முதல்ல சாமி கும்பிட்டு வந்துடல வா.
இப்ப எதுக்கு சாமி கும்பிடணும் அப்பத்தா? எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு.
ஐயோ, காலேஜுக்கெல்லாம் போறவு போய்க்கலாம். முதல்ல சாமியை கும்பிட்டுட்டு நேர்த்தி கடனை முடிப்போம் வா.
நேத்தி கடனா? என்ன நேத்தி கடனு?
அது ஒண்ணு இல்லத்தா, வேட்டையை உன் வாழ்க்கையை விட்டு போனா 108 தேங்காய் உடைக்கிறதா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன். இப்பதான் அவன் உன்னை விட்டு போயிட்டான்ல, முதல்ல சாமி கும்பிட்டுட்டு நேர்த்தி கடனை செலுத்துவோம் வா. அட வாங்குறேன் வா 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 வாத்தா, சாமி கும்பிட்டுக்க, சாமி கும்பிட்டுக்க. அத்தா, உங்ககிட்ட வேண மாதிரியே தேங்காய் உடைச்சு நேர்த்தி கடனை செலுத்திடுறேன். இனி வேட்டைய ஜென்மத்துக்கும் மீனாட்சி பக்கம் தலை வச்சே படுக்க கூடாது. அதுக்கு நீதான் அத்தா துணையா இருக்கணும்.
வேட்டையை என்னை விட்டு ஒரேடியா போயிடணும். நான் நல்லபடியா கனடாவுக்கு போய் சரவணனை சந்திக்கணும். அவன் கூட என் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்.
மீனாட்சி சீக்கிரமா வா, 108 தேங்காய் வச்சிருக்க, அதை உடச்சி நேர்த்தி கடனை செலுத்திடுவோம்.
ஆ
வா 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 வா, சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா.
ஆ
இதுல 108 தேங்காய் வச்சிருக்க, நான் ஒவ்வொரு தேங்காவா எடுத்து தாரேன்.
ம்
நீ வேட்டைய மண்டை உடைக்கிறதா நினைச்சு அவ மண்டை சுக்கு நூறா செதற மாதிரி உட. இந்த புடி, இந்த புடி, அது இப்படி வைத்தா.
ஆ இந்த புடி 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 புடி. ஒரு நிமிஷம் இரு அப்பத்தா.
இந்தா இழுத்துக்கட்டு, நல்லா இழுத்துக்கட்டு. அவ மண்டை செதறாப்புல உட. அப்படிதான். இந்த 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 சீக்கிரம் சீக்கிரம் போடு.
ம் குடு குடு.
இந்தா போடு போடு.
உன்ன
ஏய் தம்பி, ஏய் தம்பி, ஏய் ஏய் ஏலே ஏலே டேய், விடுதா விடு, பாவு பொறுக்கிட்டு போட்டோம், பசிக்குது போல இருக்கு. இப்ப போடு, இப்ப போடு, போடு போடு போடு.
ஆ 2 குடு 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 குடு.
ஏய் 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 ஏலே ஏலே தம்பி இரியா, மொத்தமா 108 தேங்காய் இருக்கு, அதுக்கப்புறமா பொறுக்கிக்க. ஐயா சொன்னா கேட்க மாட்டான் போல இருக்க. ஏலே ஏலே ஏலே, உன்னதாண்டா சொல்லிட்டு இருக்க, தள்ளி போ. ஏலே நான் சொல்றது கேக்குதா இல்லையா? ஏலே மண்டையில பட்டுச்சுன்னா செத்து போயிடுவேன், தள்ளி போ. ஏலே நகருடா, யாரா நீ? வாராண்டி வாராண்டி கிட்ட வாராண்டி.
என்ன அப்படி பாக்குறீங்க? நான் தான் உங்கள் வேட்டையன். ஏன் மீனாட்சி, சும்மா வீட்டை விட்டு தானே துரத்துனீங்க, அதுக்குள்ள வாழ்க்கையை விட்டே துரத்தணும்னு நினைச்சா எப்படிரா? நான்லாம் சோறில் அடிக்கிற பந்து மாதிரி, நீ எவ்வளோ தூரம் அடித்தாலும் திரும்ப ஓங்கிட்டே தான் வருவேன்.
ஏய், இவ்ளோ பட்டும் உனக்கு புத்தி வரலல?
<laughs> இல்லையே, வரலையே. பிரிஞ்சிருக்கும் போது தாண்டா உன் மேலே காதல் இன்னும் பொங்கிக்கிட்டு வருது.
ஏலே என் பேத்தி நீ மறுபடியும் தொந்தரவு பண்ண செவிட்டு புடு செவிட்டி, தெரிஞ்சுக்க.
ஏ கிழவி, என் பொண்டாட்டி கூட பேசிட்டு இருக்கேன்ல, அப்புறம் என்ன குறுக்க பேசிட்டு இருக்க? Indecent fellow. Wait பண்ணு, வெயிட் பண்ணு, அடுத்து உன்கிட்ட தான் வரேன், வெயிட் பண்ணு. இங்கே பாரு மீனாட்சி, இந்த கிழவி பேச்செல்லாம் கேட்காத. இந்த ஜென்மத்தில் நீ தான் எனக்கு, நான் தான் உனக்கு. இது எழுதி வைக்கப்பட்ட விதி.
ஏன் கிழவி, எங்கள் வாழ்க்கை என்ன வெறும் 108 தேங்காய்க்கு தான் லாக்கிப்படுமா என்ன? எனக்கு ரொம்ப அசிங்கப்படுத்துறிய நீ. இங்கே பாரு, பிரிஞ்சு இருக்கிறவங்கள சேர்த்து விடுங்கன்னு தான் சாமி கும்பிடணுமே தவிர சேர்ந்து இருக்கிறவங்கள சண்டை மூட்டி விடணும்னு சாமி கும்பிடக்கூடாது. அது சாமியோட வேலையும் கிடையாது. புரியுதா?
கிளம்புற பையன் வந்துட்டான்.
என்ன சொன்ன? வேட்டையை மண்டையை உடைக்கிற மாதிரி தேங்காய் உடைக்கணும். என்னைய திரும்ப திரும்ப டிஸ்டர்ப் பண்றிய நீ, அடங்கவே மாட்டேன்றிய.
ஏய் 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 விடுடா விடுடா, வலிக்குதுடா வலிக்குதுடா, விடுடா டேய்
உன்னைய என்ன பண்ணலாம்?
ஐயோ.
டேய் விடுடா.
இப்போ விடுறேன். தங்க தண்டட்டி தானே இது, மைண்டில் வச்சுக்கிறேன். பொண்டாட்டி, மற்றபடி வேற எதுவும் இல்லைடா. I love you. அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். வரட்டுமா? டாடா. கிளவி ஒதுங்கு.
ஏலே ஏலே மூட்டை எதுக்குடா தூக்குற?
இனிமே உனக்கு எதுக்கு இதெல்லாம்? நேத்தி கடன்லாம் கேன்சல் ஆகி போச்சு. போய் யாருக்காவது அன்னதானம் பொண்ணு போ.
ஏலே
தேங்காய் தேங்காய் 3 தேங்காய் 50 ரூபா.
ஏலே எடுபட்ட பயல.
தேங்காய் தேங்காய் 3 தேங்காய் 50 ரூபா.
ஏ கிழவி, நான் பாட்டுக்கு சிவனேன்னு காலேஜுக்கு போயிட்டு இருந்தேன். என்ன இங்க கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்துறியா உன்ன?
3 தேங்காய் 50 ரூபா.
என்ன விஷயம்?
பாண்டிய பார்க்கணும்.
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
அப்பாயின்மெண்ட்லாம் இல்லைங்க.
அப்பாயின்மெண்ட் இல்லையா? அப்ப நீங்க நினைச்ச உடனெல்லாம் எங்க தலையை பாத்திர முடியாது. தலை ரொம்ப பிஸியா இருக்காரு பாத்தீங்கல்ல.
டேய் இவன் ஒருத்தன் நல்லா அடிச்சு மசாஜ் பண்ண தெரியாதா? சுடுகாட்டில் இருக்கிறவனு வெத்தலை பாக்கு கொடுக்குற மாதிரி தடவிக்கிட்டு இருக்க.
இந்த பண்றேன் பாண்டி, பண்றேன் இரு.
அப்பா.
அடிச்சு தாண்டா மசாஜ் பண்ணணும். அப்பனும் மகனும் என்னை எப்படியெல்லாம் திட்டுறீங்க, அதுக்கு வச்சிருக்கேன்டா உனக்கு. இந்தா வாங்கிக்க.
பாண்டிய நிலத்தை தருவான்னு சுத்தமாக எனக்கு நம்பிக்கையே இல்லைண்ணே.
யோ, போறதுக்கு முன்னாடி மனசை தளர விடாதயா. நிலம் வேணும்னு ஸ்ட்ராங்கா கேட்டுப்பாரு. அப்ப அவன் தந்து தானே ஆகணும்.
கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பேன்.
டேய் அங்க பாருடா, இவனுங்க எதுக்கு இங்க வந்திருக்கானுங்க?
தெரியலையேடா.
வேட்டையா, இதான் என் பாண்டியோட செங்கச்சோலை.
ம், அப்போ அவன் இங்கே தான் இருப்பானா?
அதான் அவங்களோட எடுப்புங்க ரெண்டு பேர் வண்டியில உள்ள போறாங்களே, கண்டிப்பா இங்கே தான் இருப்பான்.
டேய் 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 போதும் விடு. அப்பா அப்பா,
என்ன பாண்டி, ஓனா நிறைய நம்ம இடத்துக்கு வந்துட்டு இருக்கு.
யாரடா சொல்ற?
அந்த வேட்டையும் டக்ளஸும் இங்க வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டானுங்களா? என்னடா இன்னும் ஆளை காணுமேன்னு நினைச்சேன். டேய் சிவா, அவனுங்க வந்ததும் பாண்டி பிஸியா இருக்காரு, நீங்க நினைச்ச உடனேலாம் பாண்டியை பார்க்க முடியாது, வேணும்னா வெயிட் பண்ணுங்க, பாண்டியா மனசு வச்சாதான் உங்களை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லு.
சொல்லு பாண்டி. சரி பாண்டி.
டேய் மச்சான், அந்த பேட்டை குடுறா, இன்னைக்கு ஒரு கேமை போடுவோம், ரொம்ப நாள் ஆச்சு விளையாடி.
ஆமா பாண்டி, வா பால போடுறா.
ஏ வேட்டையா, பண்ணி பந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கு பாரு.
என்ன விஷயம்?
பாண்டியை பார்க்கணும்.
அப்பாயின்மெண்ட் இருக்கா?
ஆ ஆயின்மெண்டா? அது எதுக்கு? ஏதோ அடிபட்டிருக்கா என்ன?
அண்ணே, அது அப்பாயின்மெண்ட்டு.
ஒருவேளை அப்பாவுக்கு போடுற ஆயின்மெண்டா இருக்குமோ?
அப்பாயின்மெண்ட்லாம் இல்லைங்க.
அப்பாயின்மெண்ட்டு இல்லையா? அப்ப நீங்க நினைச்ச உடனெல்லாம் எங்க தலையை பாத்திர முடியாது. தலை ரொம்ப பிஸியா இருக்காரு பாத்தீங்கல்ல. வேணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அவரா மனசு வச்சா பாப்பாரு.
இப்போ என்ன வேட்டையா பண்றது?
நாய் வேஷம் போட்டால் குலைச்சி தானே ஆகணும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.
டேய் டக்ளஸ், பாலேறா,
என்ன வேட்டையா, என்ன போய் பால் எடுக்க சொல்றேன்?
வேகம் வேகம்,
சீக்கிரம் பந்து எடுத்து போடு,
ஆளும் டவுசரும்.
வீசு.
எம்மா,
டக்ளஸ் எடுத்து போடுறா.
பந்து கொண்டு அடிக்கிறாங்க வேட்டையா.
டேய் எடுத்து போடுறா.
சார் பாலை கொடுங்க, பசங்க போடணும்.
அவுட்டு. வாண்ணா போலாம்.
ம் போலாம் வேட்டையா.
ஓய், என்ன விஷயம்? பார்க்க வந்துட்டு பேசாம போய்கிட்டு இருக்க? கேக்குறேன்ல.
ஏய் சொல்லு வேட்டையா.
சொரண்ட கிளப்புக்காரன் என் நிலத்தை உங்ககிட்ட அடமானம் வச்சுட்டான்.
அதுவா?
அதுக்கு மொத்த பணத்தையும் கட்டி நிலத்தை மீட்டு போலான்னு வந்திருக்கேன்.
என்னது, நிலத்தை மீட்டுட்டு போக வந்தியா? <laughs> பாருங்கடா, அண்ணன் நிலத்தை மீட்டு போக வந்திருக்காரான். ஏன்பா நீ பாட்டுக்கிட்டு பணம் வாங்கின ரெண்டாவது நாளே வந்து கடனை திருப்பி அடிக்கிறேன்னு சொன்னா அப்புறம் நாங்க எப்படி வட்டி காசு சம்பாதிக்கிறது? நான் ஒன்றும் பணத்தை கைமாத்தாலாம் கொடுக்கல, 5 வட்டிக்கு கடனா குத்துருக்கேன். நீ நினைச்ச மாதிரி உடனே வந்துலாம் நிலத்தை மீட்டு போக முடியாது. குறைஞ்சது 2 வருஷத்துக்காவது வட்டியை கட்டியே ஆகணும். ஒழுங்கா 2 வருஷத்துக்கு மாசம் 5ஆம் தேதிக்குள்ள வட்டியை கட்டு. அப்புறம் மொத்தமா அசலை கொடுத்துட்டு நிலத்தை மீட்டிட்டு போ. ஏன்னா நீ தான் ஹீரோவாச்சே. <laughs> இப்போதைக்கு நிலத்தெல்லாம் தர முடியாது, போ. இல்ல அதுவும் மீறி ஏதாவது பேசணும்னா சுரண்டில போய் பேசிக்கோ, என்கிட்டலாம் வராத. சரியா? கிளம்பு. டேய் வலை போடுறா விளையாடலாம்.
கொடுக்க வேண்டியதை கொடுத்து நிலத்தை குடுறான்னு கேட்டா தானா கொடுத்துருவான்.
மச்சான் நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எதுக்குடா பொறுமையா இருக்கணும்?
நம்ம குடுமி 2 விஷயத்துல அவன் கையில மாட்டியிருக்கு.
ரெண்டு விஷயமா? என்னடா சொல்ற?
ச்சே, எல்லாம் என்னாலதான் வேட்டையா. நான் மட்டும் மீனாட்சி பேச்சை கேட்காம இருந்திருந்தா இவ்வளவு தூரம் நடந்திருக்கவே நடந்திருக்காது.
நீ வேற ஏன்ன நடந்து முடிஞ்சதை பத்தியே பேசிட்டு முடிஞ்சதை பத்தி பேசி இப்போ என்ன ஆக போகுது? நடக்க போறதை பத்தி யோசிங்க. முதல்ல கொஞ்ச நேரம் புலம்பாம இருங்க. என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம்.
ஏ மாப்பிள வா.
ம் அண்ணா எப்படி இருக்கீங்க?
அவருக்கு என்னப்பா, நல்லா தான் இருப்பாரு.
என்னடா பாண்டியை பார்த்தீங்களா? என்ன சொன்னா? என்னாச்சுடா?
குறைஞ்சது 2 வருஷத்துக்காவது வட்டியை கட்டியே ஆகணும். அப்புறம் மொத்தமா அசலை கொடுத்துட்டு நிலத்தை மீட்டிட்டு போ. இப்போதைக்கு நிலத்தெல்லாம் தர முடியாது, போ.
வேட்டையா எந்திரி.
எதுக்கு
நான் தான் அப்பவே சொன்னேனேடா, இவங்கிட்டலாம் வாயில பேசி பிரயோஜனம் இல்லைன்னு. கையில தான் பேசணும். கொடுக்க வேண்டியதை கொடுத்து நிலத்தை குடுறான்னு கேட்டா தானா கொடுத்துருவான்.
மச்சான்? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க.
எதுக்குடா பொறுமையா இருக்கணும்?
நம்ம குடுமி ரெண்டு விஷயத்தில் அவன் கையில் மாட்டியிருக்கு.
ரெண்டு விஷயமா? என்னடா சொல்ற?
ஒன்று நில விஷயம். நிலத்தை குடுறான்னு நம்ம போய் சண்டை போட முடியாது. சண்டை போட்டாலும் எவன் என்கிட்ட அடமானம் வச்சானா அவன்கிட்டயே நான் போய் பேசிக்கிறேன், உங்களுக்கும் எனக்கும் எந்த கொடுத்தல் வாங்கலும் இல்லைன்னு சொல்லுவான்.
அப்ப இன்னொரு விஷயம்?
உங்கள் விஷயம்.
ஏன் விஷயமா? ஏன் விஷயம் என்ன?
என்னைக்கா இருந்தாலும் நம்ம துளசியை பொண்ணு கேட்டு திரும்ப அங்கே தான் போய் நிற்கணும் மச்சான்.
டேய் என்னடா சொல்ற? துளசிக்கும் அவங்களுக்கும் எந்த உறவும் கிடையாது
மச்சான் இப்போதான் கிடையாது. ஒருவேளை எதிர்காலத்தில் அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னா நிலத்துக்காக பாண்டி அடித்து உங்கள் வாழ்க்கையை கோட்டை விட்டுறக்கூடாது மச்சான்.
ஏ வேட்டையும் சொல்றதும் கரெக்டு தான் வைத்தி. அதையும் கொஞ்சம் மனசுல வச்சுக்கிட்டே எதையும் முடிவு பண்ணுங்க.
சரிடா, இப்போ என்ன பண்ணலான் இருக்க?
200 வருஷமாக வெள்ளைக்காரங்கிட்ட கப்பம் கட்டணும்ல, அந்த மாதிரி பாண்டிக்கிட்ட 2 வருஷம் நான் வட்டி கட்ட வேண்டியதுதான்.
அப்ப நிலம்?
அதில் விவசாயத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். அதுக்கு எதுக்கு யோசிச்சுக்கிட்டு?
ஏய் எப்படியா?
என்ன எப்படியா?
ஏ நிலப்பத்திர பாண்டிக்கிட்டே இருக்கு, அதுல எப்படி விவசாயம் பண்ணுவ?
நிலத்தை நம்ம பாண்டிக்கிட்ட அடமானம் தான் வச்சுருக்கோம். நாம் ஒன்றும் கிரையம் போட்டு எழுதி கொடுக்கல. நிலம் இன்னும் என் பேரில் தானே இருக்குது. நாம் தாராளமாக விவசாயம் பண்ணலாம். 2 வருஷம் வட்டியை கட்டிட்டு அதுக்கப்புறம் நிலத்தை கொடுறான்னு கேட்க வேண்டியதான்.
அப்பவும் தர முடியாதுன்னு சொன்னானா?
அப்போ பஞ்சாயத்தை கூட்டி ஊர் பொதுவில் வச்சு நிலத்தை வாங்க வேண்டியதான். வேற வழி கிடையாது. நான் முடிவு பண்ணிட்டேன் மச்சான். கையில் இருக்கிற பணத்தை முதலா போட்டு முழு வீச்சில் விவசாயம் பண்ண போகிறேன். இனி அந்த நிலம் தான் எனக்கு அடைக்கலம். விவசாயம் தான் என் வாழ்வாதாரம்.
நீ எது செஞ்சாலும் நான் உனக்கு உறுதுணையா இருப்பேன்.
அதான் எனக்கு தெரியுமே மச்சான்.
ஏய் நானும் இருக்கேன்டா, என்னையும் சேர்த்துக்குங்க.
அட போனேன்.
ஏய் மாமா, ஓ வெளில வாங்க, காது கேட்கல உனக்கு?
ஐயோ ஐயோ, டேய் டேய் வேட்டையா, மாமா இங்க தான்டா இருக்காரு.
ஓ வந்தாச்சா? பெரிய ஐயனார் ஊரு, கண்ணை உருட்டி உருட்டி பாக்குறாரு.